ஆமா, என் அன்னை உரைத்த பிரகாரம் அனைத்து வேலையும் கச்சிதமா செய்து முடித்து விட்டேன். என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா, அண்ணா, அண்ணா,
தங்கச்சி, தங்கச்சி, நான் உழைத்த ரகசியம் அனைத்து கச்சிதமாக செய்து முடித்து விட்டாயா?
கச்சிதமா செய்து முடித்து விட்டேன் அண்ணா.
சாபாஸ், இவை அனைத்தும் செய்தாய். இன்னும் ஒரு வேலை உனக்கு கடமை காத்துக் கொண்டிருக்கிறது.
என்னண்ணா வேலை?
பார்த்தாயா சிம்மாசனம் எப்படி இருக்கிறது?
காலியா இருக்கு
அந்த சிம்மாசனத்திலே நீ அமர வேண்டும்.
அண்ணா.
ம், இந்த நாடு உப்பு தட்டு வரவோடு நீ எழுதி வாங்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்?
ம், புறப்பட்டு ஓடி வா.
இவ்வளவுதானே, சென்று வாருங்கள். ஆமா, என்னுடைய கணவர் அந்த குழந்தை சாகரிச்சுட்டு வர அரண்மனைக்கு போனவர் போனவர் இன்னும் ஆளை காணலை. எப்போ வருவாரு? ஏதோ வருவாரு.
வெற்றி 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 வெற்றி.
என்னங்க
அந்த குழந்தையை கொன்று விட்டு வந்து விட்டேன்.
இப்பதாங்க எனக்கு நிம்மதியா இருக்குது. அப்படியே குடு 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 சோகமா இருக்கிறேன்.
ஏன் என்ன சோகமா இருக்க? ஏன் என்ன காரணம்?
எல்லாம் எங்க பெரியம்மா, எங்க சித்தி, என் தங்கச்சி எல்லாம் என்னை பார்த்து கேவலமா பேசுறாங்க.
யார் உங்க பெரியம்மா?
எங்க போ உக்காந்தாங்க தெரியலையே. அது உக்காராங்க பாரு எங்க பெரியம்மா.
அதான் உங்க பெரியம்மாவா?
ஆமா, இந்த பங்கரா பாரு எங்க சித்தி.
அப்ப எனக்கு பெரிய மாமியாரு. ஆஹா, ஓஹோ, அப்ப என் மச்சின் சிங்கம் என்ன சொல்றாங்க எல்லாம்?
இவங்கெல்லாம் என்னுடைய தங்கச்சிங்கோ. ஆமா, யாண்டி இந்நாட்டு மன்னருடைய பொண்டாட்டியா இருக்கிறேன், என்னடி இருக்குது உங்ககிட்ட? நகை இருக்குதா, சொத்து இருக்குதா? இப்படி அதெல்லாம் கடிச்சுன்னு நீ ஏமாந்து தாடி போவ.
டேய், இவ்வளவுதானே? நாடு நாகர் உப்பு சட்டு வரும்போது உன் பேருக்கு எழுதி வைக்கணுமா?
எழுது.
ஏண்டி, நாடு என்னுடைய பேர் தானே, உன்னுடைய பேர் தானே, இரண்டுமே ஒன்று தானே?
ஆமா,
டேய், யாருடாவா? டேய் மோர்முட்டியா, ரொம்ப வேகத்துல வரான் பாரு. ஏன் நடக்க முடியுதா பாரு.
ஏங்க நல்லா தானே இருந்தாங்க, என்ன வயசாயிடுச்சா அதுக்குள்ளயா?
சாவு போய் வரான்.
சாவு போயிரு.
ஆ,
யாரா சத்துது?
தேத்துட்டுக்கார செத்துட்டான்.
ஐயோயோ,
அவருக்கு பயிற்சி, அவர் தான் ஆயில்மெண்ட் வைக்கிறார். சும்மாலாம்
டேய், எங்கடா உள் சாசனா?
சாவு வீட்டுக்கு போய் வந்துக்கிறேன், எப்படியே கொடுட்டுமா?
டேய், பரவாயில்ல குடுறா.
சரி,
ஐயே, தீட்டு ஓட்டிக்காது.
ஏய், ஆமா, எங்க பேனா?
தீட்டு ஊற்றிக்குதா? ஆ, தோ
எங்க பேனா? ஏய், உன்னை அதான் கேட்டேன், எங்கடா பேனா?
நானும் பூவரசன் அங்கே தான் போய் வந்தேன்.
வாங்க எல்லாம் கும்பலா போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆமா, அது வண்டலூர் ஜூ எல்லாமே பார்த்துட்டு வருவோம். அது யாரு அவன்?
எப்படி அதான் அங்கே தான் போய் இப்படித்தான்
ஏய், எங்கடா பேனா? டேய், சீ, மடையா, எழுதுவாள் எங்கடா?
எழுதுகோலா அப்படி விளக்கமா கேட்டாதான் எனக்கு தெரியும்.
ஆ,
இந்தா
டேய், ஒரு டேபிள் இல்ல ஒரு பெஞ்சில் எப்படா எப்படி எதிர்த்து குனிடா?
யாரு?
உன்னத்தான். டேய் குனிடா, சம்பளம் வேணுமா வேணாவா?
நான் குனிட்டா
குனிடா, இந்த மாதம் சம்பளம் உனக்கு பேலன்ஸ் வச்சிருவோம். அப்புறம்
பேலன்ஸ்ல வச்சுட்டியா?
இரநூறு ரூபாய் கம்மி பண்ணணும்.
ஆமா, கொடுக்க மாட்டேன், குனி.
இப்போ எல்லாம் அப்படியே ஒன்பது ரூபா நோட்டெலாம் எண்ணி எண்ணி குத்துங்கிற நீ.
டேய், லட்ச லட்சமா தரேன்டா உனக்கு, குனிடா.
லட்சம் லட்சமா நீயா போயிட்டு வெஞ்சி ஒரு டீ வாங்கி கொடுறா பாப்ப நீ.
யாரு?
ஒரே ஒரு டீ.
டேய், டீல வாங்கி கொடுக்குறேன் யாருடா?
யாரு?
நான் உனக்கு பூஸ்டா வாங்கி தருவேன்.
நீ பூஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க.
ம், இப்படி குனிஞ்சா அப்புறம் இதற்கு இப்படி குனிடா. டேய், இப்படி குனி.
ஆ, ஏய் சூத்து சூத்து வலிக்கிற.
பிள்ளையார் ஏய் யாரா பிள்ளையார் சுழி.
ஏய் ம் ஆ ஆ எழுதா
இதுவரை
கண்ணே ராஜா படுத்துக்கோ.
ஒன்றும் சௌகரியமாக போச்சு அம்மா.
இதுவரை நாட்டை எனது அண்ணன் டேய் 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 எப்ப பாரு படுக்கு படுத்து தூங்குறதுக்கான வரணியா?
ஆமா, ஒரு வாரத்துக்கு சொன்னா அப்படியே படுத்துருவியா?
தூங்குறதுக்கு சம்பளம் கொடுக்குறான்.
ஒரு வார்த்தையில் ஒரு மாதத்துக்கு சொல்ல பார்த்து கிடக்குறான்.
படுத்து கிடக்குறியா?
ஏண்டா தூங்குறதுக்கு சம்பளம் கொடுக்குறான்?
எது பின்னா எல்லாம் தூங்கிறாங்களா? அப்புறம் தான்.
யாரு? டேய் என் அரண்மனையில் நீ ஏன்டா தூங்குற?
ஆ ஆ
மற்ற எல்லாம் தூங்கலாம், நீ மட்டும் தூங்கக்கூடாது. எழுந்துரு எழுந்துரு.
தூக்கம் வரலாமா?
எப்போ தூங்கணும்?
தூக்கமே வரக்கூடாது.
டேய் தூங்கவே கூடாது.
ராகு கால யமகண்டத்தில் கூட தூக்கிடலாம், குளிகள் தான் தூக்கக்கூடாது.
ஆ என்னத்தா?
தூக்க சொன்னேன் இப்போ
டேய் யார் அவன்?
முன்ன உன்னை தூக்கி போக போறாங்க போ.
தூக்க தூக்கம் உறக்கம்.
நாளைக்கு சொல்கிறேன். இப்போ சாவுக்கு போகிறான்
யாரு?
என் சிஷிய.
டேய்
ம் என்ன ஜெய் பா
கையெழுத்த போட்டுட்டேன்.
தலையாயிட்டே மாறிடும் இனிமேல்.
ஆமாண்டா, தலையெழுத்து மாறி விட்டது.
ம்
தளபதி கையெழுத்த போட்டுட்டேன்.
ஆ அப்படியா? ஏண்டா கல்யாண சுந்தரம்?
சொல்லி அம்மா கொஞ்சம் கட்டி
குஞ்சல கட்டியா?
ஏன் கட்டுறதுக்கு இடம் கிடையாது, எடுத்துட்டு போய் தான் கட்டுவாங்களா?
சொல்லி.
நான் எடுத்துட்டு போய் அம்மா பீரோட வை,
அடியில் வைக்க மேலே வைக்கவா?
டேய் டேய் மேல வைக்காத, துருபிடிச்சு போயிடும்டா.
மேல வை.
கீழே வச்சதையே துரு பிடிக்கும்.
டேய் கீழே வச்ச இலை அடிச்சு போயிடும்.
ஆ
நடுமதுல டேய் நடுமதுல துணி வச்சுக்கிறடா.
அந்த துணி தூக்கிட்டு வைக்கிட்டா
டேய் என்னத்தா?
ஆ சூப்பரான ஆளு போ, அப்படியே செய்.
உள்ள உள்ள.
ஆ வை.
சரி
ஏண்டா டேய்,
டேய் அண்ணா டேய் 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 கூப்பிடா படுறா.
என்னம்மா கூட்டா?
நான் என்னோட கூப்பிட போறேன், நீ போடா.
அவ்வளோதானே.
டேய் பையா,
டேய் பையா டேய் கூப்பிடா படுறா மனைவியே கூப்பிடா படுறா.
என்னம்மா கூட்டா?
டேய் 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 சொன்னீனே, உன்னை எப்ப போக சொன்னேன்?
வா அந்த மாரி இடிச்சு போட்டு காமிக்காத.
இல்லடா தடுத்து போட்டு காமிக்கிறாங்க.
சூத்து வாயெல்லாம் பச்சுக்கிட்டு போயிடும்.
டேரா டேய் டேய் டேரா டேய் டுபுக்க உன்னை தாண்டா.
டேய் யாரா அவன்? டேய் யாரா அவனா?
ஆமாண்டா.
கையெழுத்து மாறுதுடா தலையெழுத்து.
டேய் டேய் இரு. ஏம்மா எதுக்குமா சிரிக்கிறீங்க? ஏன் சிரிக்கிறீங்க? யாருமே சிரிக்கக்கூடாது.
யா ஆ
ஏன்னு கேட்டேன்னா அந்த காலத்துல பெண்கள்லாம் தொட்டு தாலி கட்டிய கணவனே கண் கண்ட தெய்வம் நினைச்சாங்க.
இப்ப கண்டவனே கண் கட்டு வர்றாங்களா?
டேய் யார் அவன்? கணவனுடைய பேரே சொல்ல மாட்டாங்க அந்த காலத்து பெண்கள்.
ஆமா.
இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து போச்சு.
ம் ஒன்றும் கிடையாது.
என்ன செய்யறாங்க தெரியுமா? தொட்டு தாலி கட்டி வீட்டுக்காரன் வாடான்றாங்க, ஓடான்றாங்க, பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, அதான் பேசணுன்றாங்க.
ம் ம் ஆமாம்.
என் மனைவி இல்ல கூட்டானா என் மனைவி செல்லமா கூப்பிடு.
பேஷ்னாடு சத்தியா.
டேய் போடா தூரா.
என்ன இங்க பாருமா பாத்துன்னு.
ஏய்
அம்மா அம்மா எப்படி தூவிச்சு பாரு காலை.
அம்மாக்கு கீழே உக்காந்து பாருப்பா நீ. நல்லா கணவனே கண் கண்ட தெய்வம், நல்லா கண்ட மாதிரியே இருக்குதியே.
என்ன பண்றது?
டேய் யார் உன்னை செல்லமா கூப்பிடுறாங்க?
ஏய் மாலதி, உனக்கு என்னடி ஆச்சு?
என்னடா எனக்கு என்ன நல்லா தான் நகர பாத்துக்கடா.
நாலு தடவை பேதி ஆச்சு.
டேய் யார் அவன்?
அவர்தான் வந்து கழுவி விட்டாரு.
நல்லா தான் நகர பாத்துக்கடா.
ஏய், ஏன்டி எப்படி எல்லாம் பேசுற? என்னடி ஆச்சு உனக்கு?
டேய் என்னடா?
அழுங்குற குலுங்குற
டேய் நாடு நகரம் அனைத்து என்னுடைய கையில் இருக்கிறது இப்போ.
எழுதி கொடுத்தது நாண்டிய.
ஏன்டா சும்மா எழுதி கொடுத்தாடா? சும்மா அம்மா உழைப்புடா. டேய்
அம்மா எப்படிலாம் உனக்கு செஞ்சுது, சரி உனக்கு
ம்
என்னதுடா?
சேவை செஞ்சுது.
அரிமா செஞ்சா எனக்கு ஒரே முட்டா. டேய் நான் யாருன்னு தெரியுமாடா?
யாரு?
டேய்
சுத்தமான லோப்பர்.
ஏழ்மை குடியில் பிறந்தவள். ஏய், யாரவன்? தாய் தந்தை இல்லாத அனாதை, ஏழ்மை குடியில் பிறந்தவள்.
சூப்பர் சூப்பர்.
உன் பேரோ மாலதி.
ஜண்டா வந்துக்குது ஜண்டா.
ஏழ்மையான குடும்பத்தில் நான் பிறந்தனா? டேய் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன் இல்லை, நான் தனியாள் இல்லை, என் உடன் பிறந்த அண்ணன் இருக்கிறாருடா.
அண்ணன் இருக்காரா?
ஆமா அண்ணா,
யார் உங்க அண்ணன்? இவன் தங்கச்சி
என் உடன் பிறப்பு, என் பாச மலரோ.
தளபதியாரே, நீங்களா? உங்களுடைய தங்கையவள்.
ஏய், என்னுடைய தங்கை தானா மாலதி? என்னடா
பாவி சதிகார கூட்டங்களே, இப்படி சதி செயலை செய்து விட்டீர்களே.
டேவா
எங்கள் குடும்பத்தில் இருப்பவர் என்னடா உனக்கு பாவத்தை செய்தோம்? என்ன தவறு செய்தோம்?
என்ன தவறு செய்தாயா? ஒரு நேரத்தில் உன் அந்நியார் என்னை பார்த்து என்னவென்று உரைத்தார்? இட்டக்கால் செருப்பிற்கு சமம் என்று உரைத்தார். ஒரு பொட்ட சிறுக்கி அவள் என்னை பார்த்து பேசுகிறாள். நான் என்னடா தவறு செய்தேன்? உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் உரைத்தார்கள். பெண் பார்க்க புறப்பட்டார்கள். நான் என்ன உரைத்தேன்? என்னுடைய தங்கை மாலதி இருக்கிறார், திருமணம் செய்து கொள் என்றுதான் உரைத்தேன். அதற்காக இட்டக்கால் செருப்பை எங்கிருந்த ஓடி வந்தவன் அடக்கலம் கண்டவன் உன் தங்கை எனக்கு என் தம்பிக்கு என்று உரைத்தார். ஏய்,
அடா பாவி, என்னுடைய தாய் தந்தை இல்லாமல் எடுத்து வளர்த்தவர்கள் என் அண்ணன் மண்ணியம். அப்பேற்பட்ட தெய்வங்கள் இருந்தாலும் ஒரு தளபதியாருடைய தங்கை எனக்கு மனமுடித்து வைப்பதா?
ஏன்
ஆகினால் ஏதோ கோபத்தில் பேசிவிட்டார்கள். அதை மனதில் வைத்துக் கொண்டு குருவி குடும்பக்கும் எங்கள் குடும்பத்தை சின்ன சென்று விட்டாரா சதிகார் நயவஞ்சகா.
டேய் என் அண்ணன் யாரு, எப்படியாப்பட்டவன்? என் அண்ணன் உன்னுடைய நாட்டுக்காக எப்படிலாம் உழைச்சிருப்பான்.
விதத்தாரக்கன் போல காய்ச்சலிக்கிறடா சண்டாளா.
நீ மதத்தரக்கம் போல நிக்கிறடா மடையா?
டேய் அவன் தான் பேசுறான். அண்ணனா நீ?
அவன் எப்ப சொன்னா அண்ணன்
என் அண்ணன் எப்படிலாம் உழைச்சிருப்பாரு?
ஏய்
என் அண்ணனை பார்த்து நீ செருப்புன்னு கேட்கலாமாடா?
வணக்கம்.
சரி தம்பி, உன் அண்ணகரனா நாட்டு மண்ண மண்ணாங்கட்டி மண்ண தம்பி அயல்நாடு சென்றானே, பட்டப்படி முடித்து விட்டு தாயும் திரும்புகிறானே. நல்லதொரு முறையில் நல்ல பெண் பார்த்து திருமணம் செய்யணும். நாடு நாடாக ஊர் ஊராக பெண்ணு தேடி நாய நாய அது மாதிரி அழைச்சு கொண்டு வந்தான். என் அண்ணனை பாரு, நிக்கலாம் நிக்க வச்சுட்டு பார்க்கலாம். என் அண்ணன் பாவப்பட்டு பரிதாபப்பட்டு மண்ணா பெண்ணு தேடி எங்கேயும் அலையாதுங்க, என் தங்கச்சி மாலதி இருக்கா, ஒரு வார்த்தை திருமணம் செய்துக்கிட்டான்னு சொன்னாங்க. டேய் பொண்ணு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், பிடிக்கலாம் வந்தவைய பாத்திரம் போண்டா கோபாலு.
கோபாலா
டேய் அதுக்கும் அண்ணி வாடாயிடா பறக்கூடியவன், போடாயிடா போகக்கூடியவன், காலுக்கு செருப்புக்கு சமமானவனா. டேய்
ஏதோ கோபத்துல பேசிட்டாங்க. அந்த மாதிரி
எப்படா வர கோவம்? ஒரு பொட்டை சிரிக்கி உங்க அன்னைக்கு கண்ணு தெரிதாடா முன்ன தெரிதாடான்னு கேக்குறேன்.
எல்லாருக்கும் முழுதான் தெரியும்.
கண்ணு தெரியுது பின்னாடி தெரியுதா? உங்க அண்ணி அப்படி தாங்கிறான், எங்க அண்ணன் அப்படி தாங்கிறான். டேய், இனிமேல் நாட்டுல இருக்க கூடாது.
பாவி அண்ணன் ஏன் இப்படி திட்டுற?
பின்ன பின்ன என்ன அவன் அந்த சோறான்னா இந்த சோறான் நீங்கிறேன்.
போடுங்க பாபடி போனது போகட்டும்.
டெய்லி செல் ரோடு சொல்லு.
இனிமே இந்த நாட்டில் இருக்க கூடாது.
அண்ணா ஓரமா இருங்க.
போடுங்க.
டேய், நாட்டு நாடு விட்டு போடா போடா.
போக முடியாது, போக முடியாது.
என்ன சொன்னாய்?
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
யாரு நானா?
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
அதிகாரை
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம்.
ஏண்ணா ஏய் வாடாங்க.
ஏய் வா, எடு இதெல்லாம் எடு.
இதெல்லாம் எடு. எடுனா எமானாரா அப்படியே குஞ்சது குஞ்சு இப்படியே இருக்கிற
ஏய் எடுறாத,
வாய தரான்டா பாவிய. நல்லா மணி பாத்தாரு தானே கீழே.
எடாத.
என்னடா இப்ப அப்படியே எனக்கு உன் மேலதான் வரப்போகுது. இப்ப பாத்துக்கினாரு பாத்தியா?
இருமா இருமா இருமா.
இது ஓரம் அடிப்பியா?
ஏன் என்ன? ஆ ஏன்
மேலே கை வச்சு பாரு, கீசிடுவேன். எழுத்த ஊசி ஆசனத்தை செல்லாது.
ஏண்டா உன்னை நான் எடுத்துட்டு போய் எப்ப பீரோல வைக்க சொன்னேன்?
நீ எப்பயும் மேலே கை வைப்பேன்னு தெரியும், அதனால தான் என் கையிலே வச்சுங்கிறேன்.
டேய் பாவி துன்றுவே.
கீசி வாயில துண்டுருவேன் நான்.
பேப்பர் கூட விட்டு வைக்க மாட்டேன் நீ.
Evidence evidence.
அது காரணம் இருக்குமா?
என்ன
அவர் பேப்பர் சாப்பிட்றதுக்கு காரணம் இருக்கு.
ஆமா ஆமா, நான் கைதுக்கு போனோம்.
என்ன?
நான் அவர் பார்த்தாரு.
ஐயா ஐயா,
ஏய் இதெல்லாம் இதெல்லாம் அது அங்கே இருக்கு, எடுறாத.
பின்ன அடிக்கிறேன்னு சொல்றேன், அடியே அல்ல அடியே.
நான் அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
சரிடாப்பா, அடிக்க மாட்டேன், எடுறாப்பா.
நான் என்ன உங்க அம்மால வச்சுக்கிறேன் என்ன அப்பான்ற?
ஏய்
என்ன வாசனையா வச்சுக்குவாங்க தலைவரே. போ.
எங்க வைக்கா?
ஆ என் தலையில வையா.
அதுக்கு என்ன கஷ்டம் இதானே வைக்க சொன்னா?
ஏய் ஒண்ணு
ஆ கீசிடுவா உள் சாசனத்தை கீசிடுவா.
ஏய், அடுத்து எடுத்துட்டு போய் வச்சுட்டு இப்படி நான் காட்டியும் வந்தோம்.
எப்படியா?
இப்படி நான் காட்டியும்
என்னங்க தங்கச்சி?
குழந்தை அண்ணா மெதுவா நாத்து போடப்பா.
ஏமா அவருக்கு வந்து பயிற்சி.
இல்ல உனக்கு பயிற்சி தான்.
ஏய் இதை உள்ள வச்சுட்டு என்னோட தேவனுக்கு தேவையான ஒரு பரிசு இருக்கு உள்ள, அதை கொண்டுட்டு வா.
எங்க அண்ணன் சொன்ன மாதிரி பயிற்சி தான்.
ஓடு.
வார்த்தை கேட்டு தாய் தந்தை என்று பாராமல் சிறுவயதிலே தாய் தந்தை முகத்தை பாராமல் வந்தவனா. அப்படி இப்பொழுது தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையும் எடுத்து வளர்த்தவர் என் அண்ணன் மன்னியும். அப்பேற்பட்ட தெய்வங்கள் அனைத்து நாட்டை விட்டே துரத்திய பாவி ஆகிவிட்டேன்.
ஏண்டா கொன்னனம் கொன்னியா அடி அடிக்க சொன்னா உன்னை நாடு நகரம் எழுதி தான் வாங்க சொன்ன, அடிக்க சொன்னா நீ போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணிட்டேன்? அடுத்த வீட்டுல கூழ் ஊத்துறாங்களாம், அப்படியே நேரம் அங்க போயிடு.
சோறு போடுமா?
ஏய், வேற வீடு போய் பாரு, இங்கே கிடையாது சாப்பாடு.
அவன் பழக தோசை என்ன செய்வது?
அப்படியா? எந்த வீட்டுக்கு போனாலும் போனால் உன் வீட்டுக்கு நான் சட்டி எடுத்து வர மாட்டேன்.
இப்படி
என் வீட்டில் சாப்பாடு இல்லை, நீ வந்தாலும்.
ம்
ஏய்
என்னடா அது பாலா? அது
கீசிடுவேன் எவிடன்ஸு.
ஆ இல்லை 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 உனக்கு தொடமா
பாலான்னு கேட்கறான் அது. அண்ணா வா அப்படி அரை மேல போய் ஓய்வு எடுங்க, சுட தண்ணி காய வைங்க, தங்கச்சி வரேன்.
குடுமா
என்ன கோழி விடுங்க.
உடனே அண்ணனை போய் காய வைக்க சொல்ற, இவங்கிட்ட சொல்லு.
ஆமா போ. ஐயோ அவனே.
ஏய்
ஏன்
ஏமா என்ன என்ன ஏமா
சொத்த செத்தடி காய வை. போ போ வேலைக்குது உனக்கு என் பாப்பாளுக்கும் உன் பாப்பாளுக்கு எனக்கும்
அண்ணா
என்னடா வேலை
என்னம்மா
சொத்தடி காய வை.
காய் வைனி
தங்கச்சி? இவன் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது,
ஏமா
போய் தொய்ச்சிடுறான் மாரி தொய்ச்சிடுறான் அவன்.
அடுத்து துரத்து.
நானு.
என்ன போய் உன் தங்கச்சி உள்ள போய் கோழி விடுங்க.
ஓயா
கோழி விடு, நீ போய் கோழி விடுறா, குஞ்சு விடுறா, கோழி குஞ்சு.
ஆடா ஆபாச பிரேமி. என்னத்த என்ன என்னடா என்ன
நான் எடுக்க வேண்டுமா? வேண்டாம் மாலதி, நான் ஒரு நாட்டு இளவரசன் இந்த திருவோடு எடுப்பதா?
இளவரசனா? எங்க
அண்ணா கொஞ்ச நேரத்துக்கு முன்னே மன்னர் வந்தார் அவரு.
என்னடா மண்ணுரு அப்படியே புடிச்சான கோலை செங்கோலை புடிச்சனா அப்படியே ஆட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டான அதுக்கு மன்னரு யாரா?
நீ ஆட்ட விடு, இனிமேல் நீ தானே மகாராணி, நீ தானே செங்கல் பிடிச்சின்னு ஆட்டணும்.
நானா மகாராணி?
ஆமா, இதுக்கு முன்னாடி அவர் இருந்தார் பாரு, மூணு மாச சம்பளம் எனக்கு ஒட்டு மொத்தமாக கொடுத்துட்டார்.
ஆமா. பிசினர், இந்த பிசினரிய கொடுப்பான்
ஆமா, மாசம் பதினஞ்சாயிரம்ட்டா கூட அப்படியே பார்க்க போனால் ஐம்பதாயிரம் ரூபாய் கையில் கொடுத்துட்டார். மீதி சில்லறை தரணுமா இல்லையா?
கொடுத்துட்றேன்.
கொஞ்சம் வர சம்பளம் கொடுத்திய பேலன்ஸ் நான் திருப்பி தரத்தால.
இல்லை வேணாம், நீ வச்சுக்க.
ஆ அவ்வளோ பெரிய லாடு லப்புக்கா நீயா டிப்ஸா?
டிப்ஸ் அது உனக்கு. ஏய் உனக்கு டிப்ஸ் அது வேணாம்டா.
இல்லை, உன் குடும்பத்தில் உனக்கும் உன் அண்ணிக்கும் பிரச்சனை, உன் அண்ணனுக்கு பிரச்சனை. நீ சொல்கிற வேலையை நான் செய்யலையா போலியா? எட்றான்னா எட்றா, அங்கே போங்க உடனே போகிற, இதை புட்டுறானா பிடிக்கிறது. நகையை வாங்க சொன்னார் சரி, நகையை கைட்டி கொடுத்து உன் அண்ணி கொஞ்சம் தாமதம் பண்ணனாக்கா நான் என்னடா பண்ண உன்ன? நான் என்ன பண்ண? போட்டு அடிக்கிறேன். ஒட்டுதா ஒட்டுதா ஒட்டுதா?
கோவிந்தா கோவிந்தா
நான் கோவிந்தா போறேன்னா அது ஏன் ஜாகுரியம்? என்ன போய் கோவிந்தனை போட சொல்ற? கீ அடிப்பேன் படுவா ராஸ்கல். என்ன பேச்சு பேசுறேன்? இல்ல, இவன் அடிக்க எங்க அம்மா என்னை பெத்து போட்டு வச்சுக்கிறாங்க. மனோரி அடிக்கிற அடிக்கிற அது பாரு.
நட
நடப்படுவார் ராஸ்கல்.
ஏய்
ஏய், அடி வாடா தேவடியா படியா பல எர்ராடா.
ஆனா அவன் எப்படி நடந்தானோ இல்லையே, நீ நடந்தது நல்லாவே இருந்துச்சுடா.
எப்படியா? ஆமா, கொடான கோடி குபர வேலை ராஜா இதான் என் வேலை இருக்குது.
அருமையா நடந்த.
இது எழுதுடா பொண்ணு எப்ப லிஸ்ட்ல சேர்த்துங்க?
ஏய் என்னடா அது எப்ப சேர்ந்துடுச்சு?
சரி, அஞ்சால வைக்கிற விடு.
குருபாய்.
ஏய் குரு,
ஆ, குரு குரு அது என்ன குரு? அம்மா
டேய், இனிமேல் நம்ம நாட்டுல இருக்கலாமா?
இருக்கவே கூடாது.
இருக்கவே கூடாது.
ம்,
பிச்சை எடுக்கிறதா கூட யார் நாட்டுல எடுக்க கூடாது, வெளியில தான் போய் எடுக்கணும்.
அவன் எங்கனா போய் எங்கனா எடுத்துன்னு வரட்டும். ஆமா,
உக்காந்துக்கார என் சக்காத்தியாரா மாப்பிள மாற பாவப்பட்டு பரிதாபப்பட்டு அஞ்சோ பத்தோ போட்டுங்க, என் சக்காலத்தையும் ஆட்டோ பாம்பு போட்டுருவேன்.
இருக்கு வெடி விடி வச்சுட்டாங்க. அண்ணா அண்ணா இந்தண்ணா, இந்த எலுமிச்சை மரம் இருக்கு, கற்பூரம் இருக்குண்ணா, திருஷ்டி எடுத்து விடுண்ணா.
நான் என்ன மயிலர் கோயில பயன் சுத்துறோமா?
நீ பாரு நல்லது.
அடையா பிடிப்பாது.
ஏய், இந்நாட்டில் இருக்கக்கூடாது. யார பாவப்பட்டு பரிதாபப்பட்டு அஞ்சோ பத்தோ போடவே கூடாது. என்ன ஏமா கல்ச்சாட்டியா? நானே என் பேர் மேல இருந்து கல்ச்சாட்டினா
இது அவன் அதான் சொல்லுவாங்க, பணத்துக்கார பணத்துக்கார தானே பணத்துக்கார.
என்ன
போய் வண்டி எடுத்து போய் வாங்கின்னு வா.
நாளைக்கு நானே செஞ்சு கொடுக்கறேன் சட்டி. டேய்,
இல்லை உன் சட்டி கொடு, நம்ம வீட்டில் இருக்கிற சட்டி.
எப்படி நீ போட ரெண்டு காமிக்கணுமா எப்படி?
ஜட் ஜட்டி இல்லை சட்.
சட்டி தானே சொன்ன என் சட்டிய. ஏய், நாட்டே இருக்கக்கூடாது.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்று கேட்டார் போல் இன்றிடத்தை தாய் தந்தையில் இருந்த என் அண்ணனை அடித்து நாட்டை விட்டு துரத்திய பாவியாகிவிட்டேன். உலக மக்களுக்கெல்லாம் நான் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பாவி போல் இந்த உலகத்தில் யாரும் வாழதில்லை ஐயா.
அதுதான் ராஜா, அரசு நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ள சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த காலம். பாவமோ புண்ணியமோ தர்மமோ அதர்மமோ நம்ம செய்கிற வாழ்க்கையில என்ன என்னவோ அது அது அப்ப அப்ப என்ன. அப்பெல்லாம் மலையை சுத்திக்கின்னு வரும்னு சொல்லுவாங்க, இப்பெல்லாம் தலையை சுத்திக்கின்னு வரும் ராஜா, தலையை சுத்திக்கின்னு வரும். மனுஷனுடைய வாழ்க்கைன்றதே சோத்துல அடிக்கிற பந்து மாதிரி எவ்வளோ வேகமாக அடிக்கிறோமோ அவ்வளோ வேகமாக நம்ம கைக்கு தான் திரும்பும். நன்மை செய்தாலும் சரி தீமை செய்தாலும் சரி, மற்றவனுக்கு நம்ம என்ன செய்யறோமோ நாளைக்கு இன்னொருத்தவன் நமக்கு செய்வான்ற மந்திராத. என்னய்யா உனக்கு பெத்தவங்க உங்க தாயா இருந்தாலும் பெத்தவங்க முகத்தை நீ பார்த்துக்கிறியா சொல்லு பார்ப்போம். பெத்தவங்க முகம் அம்மா முகம் உனக்கு தெரியுமா? பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்தா தாயாரும் அதோட முடிஞ்சு போச்சு. தாயாரும் பத்து மாசம் மட்டும்தான் உன்னை சுமந்து பெத்தா. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் ஆளாக்கி சீராக்கி தனக்கு ஒரு குழந்தை இல்லைன்றதையே அறவே மறந்து, ஐயோ நம்ம வயிற்றுல பிறந்தாதான் என்ன, பெத்த பாசத்தை விட இந்த உலகத்தில் சிறந்தது வளர்த்த பாசமே உயர்ந்தது அப்படின்னு எடுத்து காட்டுவதற்காகவே உன் அண்ணனும் உன் அண்ணியும் பெத்த தாய் தகப்ப ஸ்தானத்துல இருந்து உன்னை எப்படியெல்லாம் பேணி காத்து வளர்த்தாங்க. அப்படியாப்பட்ட அண்ணின்றவ யார் யா பெறாத தாய்க்கு சமம்னு சொல்லுவாங்க. அந்த தாய்க்கு பிள்ளைக்கு இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவோடு அறுந்து போச்சுன்னு எல்லா கதையும் முடிஞ்சு போச்சு. ஆனா அன்னையிலிருந்து சனத்துல பால் வந்தா பால் சுரந்தாக்கா அந்த பிள்ளையினுடைய பசிக்காக பெத்த தாய் ரத்தத்தை பாலாக்கி ஊற்றி வளர்த்தா. ஆனா உன் அண்ணியானவ ஐயோ நமக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தா இரண்டு குழந்தையும் தன்னுடைய மார்ப சனத்துல பாலருந்து பசி ஆட்டி வளர்த்துக்கலாமே அப்படின்னு நின்னுடைய குழந்தையை பெற்றெடுத்தாக்கா இந்த பிள்ளையில் இருக்கும் பாசம் பகிர்ந்து போயிடுமே என்ற ஒரே நோக்கத்தோடு பெற்றெடுத்த தாய் தந்தை இல்லாத அனாதை போல இருந்த உன்னை தான் பெறாத குழந்தையா நினைச்சு ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்களே, அமுத ஊட்டி வளர்த்தாங்களே, செந்தமிழ் ஊட்டி வளர்த்தாங்களே, அப்படிப்பட்ட மடியில் தவழ்ந்த இடத்துக்கு நீ துரோகம் பண்ணியாடா படுபாவி. செய்யலாமா? அந்த கடவுள் கூட உன்னை மன்னிப்பானா சொல்லு பார்ப்போம். என்ன கல்லால் வடிப்பது கடவுளின் செயலாக மனித உருவில் அன்பின் அடையாளமா திகழக்கூடியது தாயானவள். தாய்க்கு நிகரானவ மனைவி ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு மேலாவன யாருனாக்கா உன்னை பெறாத பிள்ளையா நினைச்சு வளர்த்து பொத்தி பொத்தி பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்களே. தான் பசியா இருந்தாலும் பிள்ளையினுடைய பசி குழந்தை அழுவுதா, பசிக்காக அழுவுதா, ஏன்னா நோய் பிணிக்காக அழுவுதான்னு பார்த்து பார்த்து எங்கே தரையில இருந்தாக்கா கல்லு முள்ளு காலில் பட்டுமே சொல்லுவாங்க, மார் மேலேயும் தோல் மேலேயும் சுமந்து சுமந்து வைத்து பெறாத அந்த தெய்வத்தை பார்த்து தாசியனும் வேசியனும் வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசி பாத்தியா, எந்த கரத்தால் ஓங்கி ஓங்கி அடித்தாயோ அதே கரத்தால் ஒருவேளை சாப்பாட்டுக்கு உணவு இல்லாம பிச்சை எடுக்கும்படி நிலைமை வந்தது பாத்தியா. மாதா வயிறெறிய வாழா மகன் ஒரு நாளும் அது பெத்தவங்களுக்கு மட்டும்தான் கிடையாதுயா, பிள்ளையா நினைச்சு வத்து வளர்த்தவங்களும் அப்படியாப்பட்ட உன்னை அடிக்கும் போதெல்லாம் ஐயோ ஐயோ தம்பி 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 மைத்துனா உன்னை கூப்பிட்டாங்க, பிள்ளை பிள்ளை தாடா கூப்பிட்டாங்க. அப்படியாப்பட்ட மனநோகிற அளவுக்கு சரி ஏதோ கோபத்தில் அடிச்சு, சொத்து பத்து மேல ஆசையில் அடிச்சு, அதிகாரத்தின் மூலமாக அடிச்சு, கடைசியில் அரண்மனையில் இத்தனை ஆண்டு காலமா உனக்காகவே வாழ்ந்து இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு ஆளாகும் போது இந்த அரண்மனை விட்டே நாட்டை விட்டே போ அப்படின்னு அடிச்சு திறந்தும் போது அந்த மனம் என்ன பாடுபட்டு இருக்கும் பாத்தியா.
அன்பு உண்மைதான் அன்பு.
அதுதான் சொல்லுவாங்க ஐயா, வருவது வந்தே தீரும், வாராது இருப்பது வருந்தி அழைத்தாலும் வாராது. ஏன்னா அணையானதை கட்டுவதற்கு முன்பதாகவே வெள்ளம் வரதுக்கு முன்பே அணை கட்டினா அவன் புத்திசாலி. ஐயோ வெள்ளம் வந்த பிறகு அணை கட்டியிருக்கலாமே அப்படின்ற அடி முட்டாள். அன்னைக்கு உன் மனைவி என்ற இப்படிப்பட்ட ஒரு பெண் வார்த்தையை கேட்டு நீ செய்த பிழையினால் ஏற்பட்ட பெரும் பாவம் இந்நிலை வருவது காரணம் யாருன்னு பாத்தியா? நீ ஒருவனே இதற்கு காரணம், நீ ஒருவனே காரணம். ஒன்னும் சுய புத்தியாவது இருக்கணும், இல்ல சொல் புத்தியாவது இருக்கணும். எப்போ ஒரு உடலோடு உடல் சேர்ந்த சிற்றின்பத்துக்காக ஒரு பெண்ணுடைய மோகத்திற்காக தாய் ஸ்தானத்துல ஒரு பெண் மனசை நோக வச்சு அந்த வழியை பார்த்தையா? இப்போ நீ வாழ்ற வாழ்க்கை எங்க வந்து நிற்கிறது பாத்தியா? பாரு பாரு ராஜா, செய்த பாவத்தை ஐயோ பாவம் செய்துட்டமே, இந்த பாவத்திற்குண்டான புண்ணியன்னு மனசால மனம் திருந்தி எங்க இருக்கிறாங்களோ அந்த புண்ணியவதி என்ன நிலைமையில் இருக்காங்களோ அவங்களுடைய பாதத்தை கழுவுன தண்ணீர் எடுத்து நீ பருக பருகினாலும் நீ செய்த பாவம் இந்த உலகத்துல குறையவே குறையாதுடா, குறையவே குறையாது. அரசன் என்னாத்த அரசன் நாடாண்ட மடி சூண்டு மடி சூண்டு மன்னரெல்லாம் கடைசியில் பிடி சாம்பல் ஆவார். பிறக்கும் போது நம்ம எதுவும் எடுத்துன்னு வரலையா, போகும்போது நம்ம எதுவும் எட்டு போப்பதும் கிடையாது. என்ன தாயின் வயிற்றிலிருந்து முதல்ல நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி உடையத்து பனிக்குடம், செத்ததுக்கு அப்புறம் கடைசியா இடுகாடுன்ற சுடுகாட்டுல உடைய போறது மண்குடம். முதல்ல உடையத்து பனிக்குடம், கடைசியா உடைய போறது மண்குடம். இடையில இருக்கிற கொஞ்ச நாள் வாழற வாழ்க்கையில மற்றவன் மனசு உடையாம வாழ்ந்துட்டு போயிடும். என்னையா வாரிமா போறோம் கடைசியில என்னவோ வேலைக்காரன்னு பார்க்காத நீ கொடுத்த ஒரு வேளை சாப்பாடு அன்னி கையால போட்ட அந்த விசுவாசத்துக்காக அன்னைக்கே உன்னை தடுத்து நிறுத்திருப்பேன். உன்னுடைய புத்தி யாரு இறைவனையே வந்து எதிரில் சொன்னாலும் நீ அதை கேட்காத நிலைமையில நீ இருந்த. இப்ப பாத்தியா, அனுபவமே வாழ்க்கையில் சிறந்தது. ஒரு பெண் மூலமாக நீ ஏற்பட்ட நிலை, ஒரு பெண்ணை அவதூறப்படுத்தி அப்படியாப்பட்ட ஒரு நிலைக்கு ஆளாக்கணும். அந்த பெண்ணினுடைய மனசு கட்டுப்பட்டு அன்னைக்கு மனமே பொறுமனமே போனாங்க பார். அந்த பெண்ணினுடைய சாபம் பாவம் தாயா இப்படி செங்கோல் பிடித்த உனது திருக்கரத்தால் சட்டி ஏந்தி நிற்கிறியே பிச்சைக்காக. இந்த நிலைமை என் நாடாள வேண்டிய நாட்டு மண்ணா இருந்த உனக்கு இல்ல. என்னைக்கா இருந்தாலும் வேலைக்காரன் வேலைக்காரன் ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் நெத்தி வேர்வை நிலத்துல விட்டு கௌரவமா சாப்பிட்றேன் பார். உன்னை விட எவ்வளவு பெரிய ஆளியா. போடா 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 போடா.
இந்த பாவியுடைய பசியை போக்குங்கள் ஐயா. உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தில் ஏக்கம் துளையாதோ,
உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ.
ஒரு நாள் பொழுதும் புலராதோ. அம்மா, இந்த பாவி நிலையை பாருங்கள் ஐயா. இந்த பாவின் பசியை போக்குங்கள் ஐயா.
மேல் பிறக்க வைத்தாய்,
எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தார், கரை மேல் இருக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தார்,
மேல் பிறக்க வைத்தாய்.
அம்மா, இந்த பாவி நிலையை பாருங்கள் ஐயா. கட்டிய மனைவி தொட்டிலில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே.
அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர்
இங்கே
வெள்ளி நிலாவும் விளக்காயறியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவில் விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவும் விளக்காயறியும் கடல் தான் எங்கள் வீடு.
முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை.
இதுதான் இதுதான் எங்கள் வாழ்க்கை.
ஏய் போடா.
நாளும் துயரும் ஒரு தான் வைத்தை வளர்ப்பவன் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம்.
ஊரார் நினைப்பது சுலபம். தரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய்.
தரை மேல் இருக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தான். தரை
தரைமேல் பிறக்க வைத்தாய்.
டேய், இனிமேல் என் நாட்டுல வேலை உனக்கு இந்நாட்டுல இருக்க கூடாது. ஓடு. நாடு நகரம் அனைத்து எழுதி வாங்கியாச்சு, அனைத்து வேலையும் கச்சிதமா முடிச்சாச்சு. இனிமேல் இங்க இருக்கவே கூடாது. நானும் என்னுடைய அண்ணனும் எங்கன்னா வெளியில போயிட்டு வரோம். பாய்.